மனிதன் குரங்கின் பரிமாண வளர்ச்சித்தான் என்று அறிவியல் கூறுகிறது. ஆனால் அந்த குரங்கு எதிலிருந்து வந்தது? எந்த ஒரு பொருளையும் ஒருவர் உருவாக்காமல் அது எப்படி தானாக உருவாகும்? ஆக நாம் வாழும் பூமியும் உருவாக்கப்பட்டதே. எப்படி? இந்த கேள்விக்கு பைபிள் விளக்கம் என்னவென்றால், ஆதியாகமம் ஒன்று ஒன்று, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். முதல் நாள் வெளிச்சம், இரண்டாம் நாள் ஆகாய விரிவாகிய வானம், மூன்றாம் நாள் புல் பூண்டு கனிதரும் விருட்சங்கள், நான்காம் நாள் ஆகாய விரிவில் சுடர்கள், ஐந்தாம் நாள் நீர்வாழ் ஜந்துக்கள் பறவைகள், ஆறாம் நாள் நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்கள் ஊரும் பிராணிகள், விசேஷமாக மனிதன். இப்படியாக உண்டாக்கினார் என்று பார்க்கின்றோம். ஏழாம் நாள் தம்முடைய சிருஷ்டிப்பை முடித்துக்கொண்டு ஓய்ந்திருந்தபடியால் அதனை பரிசுத்தப்படுத்தினார். ஆம், நாமும் அந்த நாளில் பரிசுத்தமாக தேவனை தொழுது கொள்வோமாக. ஆமேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஏன்? தேவன் மனுஷனை அவருடைய சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆதியாகமம் இரண்டு ஏழில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். பின்னர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். அந்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கினார். மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டதால் தான் அவள் மனுஷியே எண்ணப்படுகிறாள். அதனால தாங்க பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு விலா எலும்பு குறைவாயிருக்கிறது. தேவன் அருளிய ஆசீர்வாதத்தை மனிதன் எப்படி இழந்து போனான் தெரியுமா? தேவன் ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கி தான் உருவாக்கிய மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் இரண்டு பதினாறு பதினேழு, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆனால் நடந்தது என்ன? தந்திரமுள்ள சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்ட ஸ்திரீ அதனை பறித்து தானும் புசித்து தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். மேலும் தேவனுக்கு பயந்து தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அத்தி இலைகளை அரைக்கச்சைகளாக தங்களுக்கு உண்டு பண்ணின ஆதாமும் ஏவாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்டு தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே தங்களை ஒளித்து கொண்டார்கள். ஆதியாகமம் மூன்று ஒன்பது, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு ஆதாம், நான் நிர்வாணியாய் இருப்பதால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். நான் புசிக்க வேண்டாம் என்று உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், ஸ்திரீயானவள் எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். கர்த்தர் ஸ்திரீயை கேட்டபோது, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்றாள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் நீ உன் வயிற்றால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்றார். பின்பு அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளையை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். பின்பு கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்திவிட்டார். முதல் மனிதனின் சாபம் இந்த முழு மனித வர்க்கத்தையும் சாபத்திற்குள்ளாக்கியது.